அப்பா நாடு வேணும்.
ரவிச்சந்திரா, நாட்டை தர முடியாதுப்பா.
என்னப்பா சொல்ற? இதைதான்பா அவங்களும் சொன்னாங்க. இதைதான் தண்ணி இப்போ வாங்கினாங்க. இப்போ எங்கம்மா ஏந்து போறா? முக்கியமான காட்சி நடக்க போகுது. ஆ ஆ
ஏனென்றால் இப்போ நாட்டை யார் ஆண்டு கொண்டிருப்பது?
யாரு?
நான் ஆண்டு கொண்டிருக்கிறேன்.
ம்
அது அண்ணனால வேணும், அது அண்ணன் மகனால வேணும்.
ம் ஏன் அவங்களே தான் ஆளு வேணும் ஆளு வேணும்.
வாழையடி வாழையாக நாட்டை அப்படிதான் ஆண்டு வரோம்.
ஏன் நான் ஆளு வேணுமா?
அண்ணனுக்கு ஒரு துணையா இருப்பா, சொல்றது கேளுப்பா.
கோஜா தூக்கணுமா?
வேண்டாப்பா.
அப்பா நாடு வேணும். என்னப்பா சொல்ற?
நாட்டை தர முடியாது, தர முடியாது.
நாட்டை ஏய்
அதான் உங்க அப்பா ஒரு மாதம் ஒரு வாரமா குடுமா நீ கொண்டாடா வேற யாரும் கூட வராதா, நீ ஏன் கூட வரதா?
குத்துலாம்பா. ஆ ஆ ஓ பார்த்துலாம். அப்பா அப்பா வாச்சேன்னு பாக்குறேன்.
ரவிச்சந்திரா, நானும் மகனாச்சேன்னு பாக்குறேன்.
என்னப்பா புள்ள கட்டிய கை நீட்டி பேசுற?
பிள்ளைகிட்ட தான் பேச முடியும்.
ஏன் கீழே போய் பேச?
வேண்டாப்பா, கும்மிடி எடுத்துருவாங்க.
ஏன் மரியாதையா சொல்றேன், நாடு வேணும். என்ன சொல்ற?
நாட்டை தர முடியாது.
என்னப்பா சவுண்ட் கொடுக்குற?
என்னப்பா
அப்பா நாட்டை தர முடியுமா முடியாதா?
தர முடியாது.
அப்பா வாச்சேன்னு பாக்குறேன்.
நானும் மகனாச்சேன்னு பாக்குறேன்.
மரியாதையா சொல்றேன், இந்த நாடு வேணும். என்ன சொல்ற நீ?
தர முடியாது, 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 முடியாது.
நாட்டை தர முடியாது முடியாது. நான்
குழந்தைக்கு தண்ணி எடுத்துன்னு கொடுப்பா.
பொல்லாதவன்.
ஏய், எனக்கு எப்போ தெரியும்டா, நான் தான் கூடவே இருக்கேன்.
எங்க இருக்கிறேன்?
ஆமாண்டா.
பொய் சொல்லாதவன்.
நீனா போன் எடுத்தா ஃபுல்லா பொய் தான் பேசுவ, கூட இருக்கிற எனக்கு தெரியாதா? சொல்லு.
நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணுவ.
போன்ல சார்ஜ் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் ஆயிடும்.
உங்க கதை இன்னைக்கு தெரியுதுடா. என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், யார் வம்புக்கும் தும்புக்கும் செல்லாதவன், கைகட்டி வாய் பொத்தி யார் முன்னும் நான் நின்று ஆதாயம் தேடாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். ஏப்பா ஏப்பா, விருதாச்சலம் மாவட்டம், அங்கிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் உள்ள டிரைவர் வரல. 2 மணிக்கு நான் வண்டி எடுக்கிறேன். நைட்டெல்லாம் நாடகம். உண்மையில சத்தியமா
சும்மா நிக்கிறடா.
2 மணி டைம் சொல்லிட்டேன் இவருக்கு. இவருக்கு ஒன்று மொசல் வாங்கின பக்கத்தூர் தான் சொல்லிட்டோம். 2 மணிக்கு வாங்கணும். அதுக்கு 3 நாளும் லீவ் போட்டார். சரி ஏதோ பொண்டாட்டி போகிறான்னு வரல.
மேலேயே வந்து
விருதாச்சலம் மாவட்டம் அவ்வளோ தூரம் போனோம். எத்தனை மணிக்குமா டைம் சொன்னா? 2:30 மணிக்கு.
பேசு, சவுண்டா பேசு.
சொல்லு.
2 மணிக்கு
இப்ப எப்படி 2:30 2 ஆச்சா? உண்மையை பேசு, உண்மையை தான் நான் சொல்லிக்கிறேன்.
ஒரு அடிக்கு குறையும்.
சும்மா கதைக்கெல்லாம் நான் சொல்றேன். நான் வண்டி டிரைவர் வரலடா, சீக்கிரம் வா போகலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை வரேன் வரல, நீ வரலனாக்கா இப்போ எத்தனையோ பேர் நாடகம் இருக்கிறவங்க ஒரு ஆள் நான் கூப்பிட்டு போக போகிறேன். வரணும்னு சொல்ல வரலன்னு சொல்ல, சுவிட்ச் ஆஃப் பண்ணலாமா போனேன்?
சார்ஜில்
எப்படி சாட்சி இறங்க? எப்படி இறங்க? எப்படி இறங்க? எப்படி கையறாங்க? எப்படி இறங்க? கல்யாணம் பண்ணலாம் பண்ண என்னடா அங்கே வரங்க
ஐயா சத்தியமா ஐயா அடிக்காதீங்க ஐயா, பாவமா இருக்குதுங்க ஐயா.
ஐயா. ஏன் இப்போதானே ஆச்சு சொல்கிறேன்.
சத்தியமா நடந்த உண்மைங்க. ஆமா, இவரு கல்யாணம் ஆகி 99 நாள் ஆகுது.
ஆ அடே 9 1 99 9 9 கேடு கேடு 9 தானே ஆச்சா?
ஏங்க அது எனக்கு ராசியா நம்பருங்க, அதனால தான் அதுல வந்து நானு.
ஆ சரி, 99 நாள் ஆகுது.
சரி ஆகுதுங்க.
ம்
ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா?
ஆ
அதுல 89 நாள் அவன் பொண்டாட்டி அவங்க வீட்டுல இருக்குது, அவங்க அம்மா வீட்டுல இருக்குதுங்க. ஆமா.
ஆ டேய் உண்மையிலே சொல்லுங்க, இப்போதான் கல்யாணம் ஆச்சு. அந்த பொண்ணு ஒரு கம்பெனியில் வேலை செய்யுது. இவன் தொடர்ந்து உண்மையிலே நாடகத்தோட தை பிறந்ததுன்னு தொடர்ச்சியாக இருக்குது நாடகம், ஏன் ஓய்வு இல்லை.
சத்தியமாங்க
இவன் வந்து பாரு, நைட்டில் இவன் இங்கே வந்துடுறான், பகலில் அவன் வேலைக்கு போயிடுறான். அவன் வரும்போது இவன் கிளம்பி வந்துடுறான், இவன் போகும்போது அவன் கிளம்பி போடுறான். இந்த குடும்பம் எப்படா வித்தி வருது?
வராது.
டேய் அந்த கம்பெனிக்காரன் அவனுக்கு லீவு கொடுக்கல, இந்த கம்பெனிக்காரன் இவனுக்கு லீவு கொடுக்கல.
குடுக்கல, லீவு கொடுக்கல.
இந்த குடும்பத்தை வேற எவ்வளோ லீவ் எடுத்து பார்த்துட்டு போக போறேன்டா அவங்க.
வா வா வா, ஒரு நாள் லீவு ஐயா, ஒரு நாள் லீவா.
பாத்தியா உஷாராகிறான்.
ஐயோ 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 ஐயோ, இப்படி ஒரு சக்காலத்தி இருக்காளா?
ஐயோ ஐயோ
எப்படி ஒரு சக்காலத்தி வேற எனக்கு இருக்காளா? விடுப்பா என்ன, நான் கை பார்த்துட்டு
வாமா,
டேய் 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 கை போட்டா.
எனக்கே தீபு வைக்கிறானே, நல்லா இருக்குதா?
உன்னால் முடிஞ்சா
இதை கேக்குறதுக்கு யாரும் இல்லையா?
உன்னால் முடிஞ்ச குத்து சாவடி போட்டோம். இப்ப
தாலி அறுத்துருவேனேப்பா, என்னப்பா பண்றது?
டேய் சரி,
அதுக்காக தான் விட்டு வச்சுக்கிறியா?
வரணுமா வரதா இல்லையா? வரணும்ல.
போனு சார்ஜில் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
சுவிட்ச் ஆஃப் பண்ண என் நம்பர் யூடியூப்ல போட்டால் ஜெயம் நாடகம் போட என் நம்பர் வரும் போது.
போனு தான் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. எப்படி யூடியூப் போட்டா வரும்?
ஏன்பா மூச்சல்லு மாட்டா யூடியூப் இருக்குதானா?
அப்ப டேய் 99 நாள் ஆயிடுச்சு, இது தேவையில்லை, No use.
சத்தியமா தேவையில்லைங்க. ஆனா அது யூஸ் ஆகலதான், இருந்தாலும் அதுக்காக தான் இவ்வளவு போராட்டம்.
ஏன் சுத்தமா பேசுறான் நல்லா கொண்டாந்து நல்லா துண்டை நல்லா வச்சுக்கிட்டேன்.
அடி நோ
உண்மையிலே சொல்றேங்க, பேச்சுக்கெல்லாம் சொல்ல, உண்மையிலே சொல்றேன். நேற்று போன இடத்துல அதையும் சொல்லிடுறேன். போய் குண்டால வச்சுட்டாங்க. கோழி ரசம் ஊற்றிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ரசம் கொடுக்குறாங்க, கோழி ரசமா? அதுலேருந்து குழம்பு மூண்டி ஊற்றுனாங்க, ரசம் இருந்து சாப்பிட்றாங்க. ரசம் கறி எடுத்து தனியாக வச்சு போடுறாங்க, அது கறி குழம்பு பொழுது. அந்த ரசம் ஊற்றுனா கோழி ரசம் தாங்க இருக்குது.
போய் ரசம்
எங்கள் ஆளுங்க ரசம் இருந்தா கொடுங்கனாக்கா கோழி ரசம். நாங்கள் உண்மையிலே சொல்கிறேன், பேச்சுக்கெல்லாம் சொல்ல, சத்தியமாக சொல்கிறேன்.
அருமையான சாப்பாடு விதவிதமாக போட்டாங்க. முட்டை, கறி குழம்பு, சாம்பார், ரசம் அதுக்கு மேலே இருந்தது, அப்பளம், வடை, நல்லா அந்த சாப்பாடு போட்ட புண்ணியமாக அந்த குடும்பத்தார் உண்மையிலேயே சொல்லுவாங்க, எங்கள் மனசார வாட்டுறோம், நல்லா இருக்கணும். நல்லா உக்காந்து நான் தான் முதல்ல உட்காந்து நான் தான் லாஸ்ட் இருந்தேன்.
தமிழ் மாஸ்டர் பிளாட் ஆயிட்டான்.
அவர்தானா தமிழ் நல்லா
தமிழ் மாஸ்டர் அவர் தான் பிளாட்டு.
தமிழ் மாஸ்டர் தானா?
நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டோம். இவன் எழுந்தே வரல அவ்வளோ நேரம் ஊரா.
இரு இரு, இப்பதான் ஒரு வார்த்தை சொன்னேன். நான் தான் முதல்ல போனா நான் தான் கடைசியா வந்தேன்னு.
ஆமாடா டேய், எனக்கு வச்சாங்கடா.
அப்ப உனக்கு முன்னாடி நான் தானே எழுதி வந்துட்டேன். எப்ப இப்ப எப்படி சொல்ற வரலன்னா தேவையில்ல.
ஆட யாரோ அப்ப இது தேவையில்லை, இது ஓ யூஸ்.
ஓடு
என்னடா அதுலயே குறியாக்குறான்.
சாவு சொல்றேன்.
அவர்
ஓ, நீ எதுக்கு சாவடிமா?
உனக்கு உன் கஷ்டம்.
நான் பொல்லாதவன்.
வாய் நிறைய 100 ரூபா தடை பழுதுன்னு காணோம்.